ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிக எளிய முறையில் சூரியம் சூனியம் வைக்கிற ஒரு கருமுறை நாச பிரயோகம், சரிங்களா? சூனியம் அப்படிங்கிறது பழங்காலத்து முறை. இப்போ யாரும் இந்த சூனிய முறை அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது, சரிங்களா? சூனியத்தில் நிறைய முறை இருக்குது. அதில் ஒரு எளிய முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். தயவுசெய்து இதை யாரும் தவறான வழிக்கு பயன்படுத்த வேண்டாம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த முறை வந்து மிக எளிய முறை, மந்திர ஒரு கிடையாது, அதிக பொருட்செலவும் கிடையாது. இதை யார் வேணாலும் பயன்படுத்தலாம். யார் செஞ்சாலும் பலன்கள் வந்து நூறு சதவீதம் கிடைக்கும். செஞ்ச நம்ம யாருக்கு செஞ்சோமோ அவங்களுக்கு வந்து பாதிப்புங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் சொல்கிறேன், அப்பாவிகள் மேலே யாரும் பிரயோகம் பண்ணாதீங்க. சரி, இந்த சூனியம் வைக்கிற நாச பிரயோக முறையை வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம். இதற்கு வந்து உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை இரவு, சரிங்களா? வீட்டுக்கு வெளியே தான் பண்ணணும். மயானத்தில் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முதல்ல ஒரு சிறிய செப்பு தகட்டில் சம்மந்தப்பட்டவங்களோட பெயரை வந்து நடுவில் நடுப்பகுதியில் வந்து எழுதுங்க. அதை சு அதை சுற்றி பேரை சுற்றி ஒரு வட்டம் ஒன்று போடுங்க. அப்புறம் எந்திரத்தோட நாலாபுறமும், சரிங்களா, நாலு மூலையில வந்து நாசைய நாசைய அப்படின்னு எழுதுங்க. எழுதின எந்திரத்தை வந்து மஞ்சள் கொண்டு கழுவுங்க, அதான் சுத்தி பண்ணுங்க. எந்திரத்தில், சரிங்களா, நீங்கள் பேர் எழுதுங்களா எந்திரம், அந்த எந்திரத்தில் வந்து ப பன்னி கொழுப்பு, சரிங்களா, பன்றி கொழுப்பு, அதை வந்து தடவுங்க. அப்புறம் வந்து ப பன்றியோட உதிரம், அதாவது ரத்தம், அதையும் தடவுங்க, சரிங்களா? தடவிட்டு மயான சாம்பல் பார்த்தீங்களா, மயான சாம்பல், அதை வந்து அந்த எந்திரத்துக்கு நடு நடுவில் கொஞ்சம் வைங்க. வச்சுட்டு அந்த எந்திரத்தை வந்து சுருட்டுங்க. அப்படியே சுருட்டி கருப்பு நூலை கொண்டு இருபத்தோரு முறை, சரிங்களா, எதிரியை நினச்சிக்கிட்டே சுற்றுங்க. இருபத்தொரு முறை சுற்றி அந்த எந்திரத்தை வந்து கட்டிடுங்க, சுற்றி கட்டுங்க, சரிங்களா? இந்த முறை பண்ணும்போது உங்கள் உங்களுக்கு முன்னாடி ஒரு எண்ணெய், ஒரு விளக்கு எண்ணெயில் வந்து ஒரு தீபம் வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? நல்லெண்ணெய் தீபம் ஒன்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், சரிங்களா? அப்புறமேட்டு அதை எந்திரத்தை ஓரமாக வச்சுருங்க. மைதா மாவு கொஞ்சம், கோதுமை மாவு கொஞ்சம், ரெண்டுமே சேர்த்து, சரிங்களா, மாவு மாதிரி ம பிசைஞ்சு எதிரி நினச்சிக்கிட்டே ஒரு சிறிய பாவை ஒன்று செய்யுங்க. பாவை ஒன்று செய்யுங்க. செஞ்சதுக்கப்புறமேட்டு எதிரியோட பொருட்கள் எதுவும் இருந்தால், சரிங்களா, இருக்கணும்னு அவசியம் கிடையாது, இருந்தால் ரொம்ப சிறப்பு. அந்த அந்த பொருளை வந்து பாவை மேலே வைங்க, சரிங்களா? முடியாக இருக்கட்டும், நகமாக இருக்கட்டும், காலடி மண்ணாக இருக்கட்டும், பயன்படுத்தின துணி எதுவாக இருந்தாலும் சரி, பொருள் இருந்துச்சுன்னா சிறப்பு, இல்லைனாலும் பரவாயில்ல, இருக்கணும்னு அவசியம் கிடையாது, நல்லா வேலை செய்யும், சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பாவை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பாவையோட தலையில் நீங்கள் எழுதின எந்திரத்தை வந்து தலை, சரிங்களா, உச்சந்தலையில் வந்து சொருவுங்க. அந்த பாவையோட தலையில் வந்து இந்த எந்திரத்தை வந்து சொருவுங்க. சொருவுனதுக்கு அப்புறமேட்டு இலையில வச்சு அந்த பாவையை வச்சு பாவைக்கு வந்து தூப தீபம் காட்டுங்க, சரிங்களா? காமிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டு ஒரு எலுமிச்சை பலி ஒன்று கொடுங்க, சரிங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பாவையை வந்து ஒரு கருப்பு கலர் துணி வஸ்திரத்தில் வந்து பாவையை வச்சு க முடிச்சு போட்டு அந்த கருப்பு அந்த துணியை வந்து முடிச்சு போட்டு மயானத்துக்கு எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? போய் அங்கே எரிமேடையில் தலைமாட்டில் ஒரு பள்ளம் பறித்து அதில் கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டு இந்த பாவை பொருள், இந்த முடிச்ச பொருளுக்கு பார்த்தீங்களா, அதை அதில் போட்டு மூடிடுங்க. அந்த குழியில் ப பறித்து மூடிட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க, சரிங்களா? வந்துட்டு மஞ்சள் நீரில் குளிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே போங்க, அவ்வளவுதான். இந்த முறை பார்த்தீங்கன்னா எது எளிய முறை தான். இதை நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது என்ன பண்ணும் அப்படின்னா எதிரிக்கு வந்து மனோபலம்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? மனபலம், மனோபலம்பாங்க. மனோபலம், மன நம்பிக்கை, மன தைரியம், இது எல்லாத்தையும் உடைக்கும், சரிங்களா? ஒரு விஷயத்தை வந்து அதாவது என்னால் முடியும், எதை இந்த விஷயத்தை நான் செஞ்சிருவேன், தைரியமாக நான் பண்ணுவேன் பா அப்படின்னு ஒரு பாசிட்டிவாக இருப்பாங்கள்ல, அந்த மன தைரியம், மன நம்பிக்கை, அந்த பாசிட்டிவ் நல்ல ஒரு சிந்தனை இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் என்ன பண்ணுன்னா உடச்சிரும். உடச்சிட்டு அவருக்கு வந்து அடி மேலே அடி விழும், சரிங்களா? முதல்ல வந்து செல்வத்தை வந்து கட்டும். கூட உள்ளவங்க வந்து விலகுவாங்க, யார் கூட பேசினாலும் சண்டை வரும், சரிங்களா? அவரோட வளர்ச்சி அனைத்தும் தடைப்பட்டு போய் நிற்கும். என்ன என்ன நடக்குது அப்படின்னு அவருக்கே தெரியாது, சரிங்களா? திடீர் திடீர்னு விபத்துகள் வரும், உடல் ரீதியாக பிரச்சனைகள் வரும், சரிங்களா? பிரச்சனைகள் வந்து அதுக்கு பேர் முடக்கம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பிரச்சனைகள் வரும். அவ்வளோ கோளாறு இந்த விஷயம் வந்து இந்த பிரயோக முறை வந்து நாச பிரயோகம் வந்து கொடுக்கும், சரிங்களா? இது எப்படின்னா நம்ம பண்ணுறது வந்து எளிய முறை தான் பண்ணியிருப்போம். ஆனால் அதை அவங்க எடுக்கிறதுக்கு சரி பண்ணணும் அப்படின்னா அவங்க அதை என்னென்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அவங்களுக்கு வந்து கட்டு வெட்டு மந்திரம் போட்டு கட்டு உடைக்கணும், சரிங்களா? அவர் உட்கார வச்சு யாருக்கு பாதிச்சிச்சோ அவருக்கு வந்து கட்டு வெட்டு மந்திரம் போட்டு கட்டை உடைக்கணும். ரெண்டாவது என்ன பண்ணால் சக்கரத்தில் நிப்பாட்டி கழிப்பு முறை, சரிங்களா? கழிப்பு முறை வந்து அவர் வந்து களி கழிப்பு முறை பண்ணணும். மூணாவது ஒரு நல்ல உக்கிர தெய்வங்கள், சரிங்களா? உக்கிர தெய்வத்தோட ஒரு காளி, காலபைரவர், கருப்பசாமி, முனீஸ்வரர், மாடன், இந்த உக்கிர தெய்வங்களோட ஒரு பாதுகாப்பு ரட்சியை வந்து அவருக்கு வந்து அணிஞ்சிக்க கொடுக்கணும், சரிங்களா? அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த பாதிப்பு வந்து அவருக்கு வந்து விலகுமே, சரிங்க? சரிங்களா? பாருங்கள், சரி பண்ணுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ வேலை செய்யணும் பார்த்துக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், அப்பாவிகள் மேலே வந்து யாரும் இதை வந்து பிரயோகம் பண்ணாதீங்க. இதில் நிறையா முறை இருக்குது. இந்த முறையை வச்சு மாரணம் அடிக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து பாவம் நம்ம செய்கிறோம் பார்த்தீங்களா, அதில் வந்து வேலை வேறு பொருள் வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த எந்திரத்தை கூட வந்து நம்ம மந்திரமும் வந்து பிரயோகம் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இந்த முறையை வச்சுக்கிட்டே நம்ம வந்து மாரணமும் அடிக்கலாம், சரிங்களா? அதனால் வந்து அப்பாவி மேலே யார் மேலே இந்த முறையை வந்து பிரயோகம் பண்ண வேணாம். எனக்கு வந்து முழுமையாக எதிரி தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கிறான், சரிங்களா? எனக்கு நான் ஒழுங்காக தானே இருக்கிறேன், என்னை தொல்லை பண்ணுறான், என் குடும்பத்தை வந்து கெடுத்துட்டான், என்னையும் கெடுத்துட்டான், எனக்கு வந்து நானே பண்ணணும், எனக்கு செலவும் ஆகக்கூடாது அப்படிங்கிறவங்க மட்டும் இதை வந்து பண்ணுங்க, சரிங்களா?
நூறு சதவீதம் சொல்கிறேன், முழுமையாக வேலை செய்யும். யார் செஞ்சாலும் வேலை செய்யும், சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த முறைக்கு வந்து சித்திரர்கள் குறிப்பு இருக்கு ஒன்று இருக்குது. என்ன முறை அப்படின்னா, இந்த குறிப்புப்படி இந்த முறைங்களுக்கு வந்து கர்மாக்கள் இருக்குன்னு குறிப்பு இருக்குது, சரிங்களா? இது தேவையில்லாத விஷயத்துக்கு யாரும் பிரயோகம் பண்ண வேண்டாம். அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.